எல்லாருக்கும் வணக்கங்க. மகா கந்தசஷ்டியுடைய நாற்பத்தி ரெண்டாவது விரத நாளுங்க. ரொம்ப நல்லபடியாக நாற்பத்தி ரெண்டு நாள் நிறைவு பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாளையிலிருந்து மகா கந்தசஷ்டி வந்து தொடங்க போகுதுங்க. மகா கந்தசஷ்டிக்கு இந்த வருஷம் விரதம் இருக்கிறவங்க நீங்கள் என்ன நினச்சி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் எல்லாம் முருகன் நிறைவேற்றி தர நான் முருகன் கிட்ட வேண்டிக்கிறேனுங்க. மகா கந்தசஷ்டி விரதம் வந்து எந்த வகையிலையும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்காமல் பார்த்துக்கங்க. கந்தசஷ்டி விரதம் வந்து இருக்கும்போது பார்த்திங்கன்னா பச்சை தண்ணியில் தான் குளிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. உங்கள் உடம்புக்கு எது ஒத்து வருமோ அதில் குளிங்க. அதே மாதிரி விரத முறையும் அப்படித்தான். உங்களுக்கு எந்த விரத முறை வந்து க உங்கள் ஆரோக்கியத்துக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த விரத முறையை சூஸ் பண்ணி விரதம் இருங்க. அந்த கந்தசஷ்டியுடைய ஏழு நாளும் என்னென்ன நெய்வேத்தியம் படைக்கிறதுன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேங்க. மறுபடியும் கேட்டவங்களுக்காக முதல் நாள் வந்து கோதுமையினால் ஆன ஏதாவது ஒரு இனிப்பு படைங்க. ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சாதம், அப்படி இல்லைன்னா பருப்பில் செஞ்ச ஏதாவது ஒரு பாயாசம். மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை சாதம் படைங்க. நாலாவது நாள் புதினா இல்லை கொத்தமல்லி சாதம் படைங்க. அஞ்சாவது நாள் தேன் திணை மாவு படைங்க. ஆறாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம் படைங்க. ஏழாவது நாள் தயிர் சாதம், சக்கரை பொங்கல், அது கூட முருகனுக்கு முடிஞ்சால் வடை பாயாசத்தோட ஒரு படையல் வந்து போடலாங்க. இதெல்லாம் செய்ய நேரம் இருக்குது, செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க இதை செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா பால், பழம், வெத்தலை வாக்கு வச்சு படைச்சாலே போதுங்க.